Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் vinodhan. எப்பவுமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வாழ்க்கையில் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்னென்னா, நம்ம தொடர்ந்து 96 தத்துவங்களை குறித்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதில் இன்னைக்கு பார்க்க போகிற 96 தத்துவங்கள் என்னென்னா, 80லிருந்து 82 தத்துவங்களை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதை பற்றி யார் ரொம்ப பெருமையாக சொல்கிறது இந்த தத்துவங்களை குறித்து அப்படின்னா, நம்முடைய திருவள்ளுவர். இந்த தத்துவங்களை ரொம்ப அழகாக விவரித்து எல்லாருக்கும் புரியும்படி சொன்னதே நம்முடைய திருவள்ளுவர் தான். ஸோ இந்த தத்துவங்களை என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னா, குணங்களை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை பற்றி நமக்கு தெரியும். பட் ஆனாலும் இதை பற்றி இன்னும் அந்த பாடல்களுடைய நிறைய விஷயங்கள் நம்ம போனோம்னா இன்னும் புது புது விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ராஜசம், ராட்சத குணம், தாமசம், சத்துவம் ஆகிய இந்த மூன்று குணங்களும், இந்த மூன்று குணங்களை குறித்து தான் திருவள்ளுவர் ஞான வெட்டியானினுடைய 173லேருந்து 180 வரையிலான பாடல்களில் பர்ஃபெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ இப்போ இந்த குணங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாடலில் 173ல் ஒரு விஷயத்த சொல்கிறார். என்னென்னா, நம்ம நார்மலாக வந்து இந்த குணங்களை பற்றி பேசணும்னா வெறும் வார்த்தையை நம்ம பேசிடலாம். பட் அந்த பாடல்களோட திருவள்ளுவர் எழுதின அந்த பாடல்களோட போகும்போது தான் இன்னும் நிறைய விஷயங்கள், நானே நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். கடைசி வரைக்கும் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும் கூட. பாடல் 173. குண விசீத லட்சண மதில் உதித்தபடி குறித்து மூன்று விதமாய் விரித்து சொல்வேன் காணும் மனதாகிய குண ராஜச தாமச இரண்டும் மகிழும் சாத்வீகத்தோடு புகழும் மூன்றும் விதமாம் துணமாம் ராட்சத குணம் வெகுளியல் வெகுளி பல பேசாமல் துதித்திடு ஓர் தமக்கு கொடுத்திடதலும் மேன்மை பணவிசிதம் வேண்டிய பாக்கியங்கள் அளித்தல் பண்பு பாராட்டல் ஆதல் பல உபாகாரம் செய்தல் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அதாவது என்னன்னா, இந்த ராஜசம், தாமசம், சத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று குணங்களையும் எல்லாரிடமும் இருக்கு. எவரும் ஒரு குணம் மட்டுமே கொண்டவர் அப்படின்னு இருப்பதில்லை. ஆனா ஒரே நேரத்துல சாத்விக குணமும் சில சமயங்களில் ராஜச குணமும் சில சமயங்களில் தாமச குணமும் மனுஷங்கிட்ட மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி தான் வருது. ஸோ எல்லாமே ஒரே இவங்க வந்து இந்த ராஜச குணம் அப்படின்னு சொல்கிறாங்க, இவங்க மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. இதுவும் இருக்கும், சாத்விக குணமும் எல்லாம் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி இருக்கும். பட் நாம் எந்த குணத்தோடு நாம் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுது. புதுசாக சில பேர் ஆன்மீக வாழ்க்கையில் வந்திருப்பாங்க. இறைவனை நாடி பயணம் பண்ணக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, மனிதர்களாகவே இருந்தாலும் சரி, இந்த விஷயம் என்னென்னா வெறும் வந்து சாதாரணமாக வெறும் ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கிறவங்க அல்லது இறைவனை நோக்கி பயணிக்கிறவங்க அப்படிலாம் கிடையாது. மனுஷனா நீ வாழணும்னா எந்த குணத்தோடு வாழணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய திருவள்ளுவர் சொல்றார். அதுல முதல் குணத்தை வந்து முன்வைக்கிறார். அது என்ன குணம் அப்படின்னா ராஜசம் அப்படின்னு சொல்றாங்க. ராஜசம் அப்படின்னா ராட்சத குணம் அப்படின்னு அர்த்தம். இந்த ராட்சதம் அப்படின்னா என்னன்னா வெகுளியா பேசாம இருக்கிறது. அதாவது இதை பத்தி நம்முடைய பாடல் ஒன்று சொல்லுது. அந்த பாடல் வழியே நம்ம போனோம் அப்படின்னா அந்த அர்த்தத்தை முழுசா நம்ம தெரிஞ்சுக்கலாம். 174வது பாடல், ஞான வெட்டியானுடைய. நம்ம ஆல்ரெடி திருக்குறள் இந்த மாதிரி தான் படிச்சிருப்போம். திருவள்ளுவருடைய ஞான வெட்டியான் படித்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் கூட. திருக்குறள் ரொம்ப ஃபேமஸ், பட் ஞான வெட்டியான் கொஞ்சம் ஃபேமஸ் இல்லை. பட் ஆனால் அதில் நிறைய சீக்ரெட்ஸ், ரகசியங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அற்புதமாக இருக்கும். மறக்காமல் ஞான வெட்டியான் புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள், புரியும். தன்னை சார்ந்தோர்கள் தமக்கு தமை காத்திடும் பேசல், தனதும் முயிர் போலும் சார்ந்து ரட்சித்திடுதல், இனம் வேண்டிடுதல், பகை இழத்தல், பல கலைகள் இசைத்து உலகில் இலங்கிக் கொண்டிருந்து வாழ்தலும் உண்மை, கணமும் இனமும் நலம் புகழும் வாஞ்சையொடுக்கும் கருதும் தாளன்மையின் பங்கருவில் அமைந்தபடி முனையும் ராட்சத குணந்தனையே அறிவிப்பதும் ஏனையே புகழ்வதில்லையே துணையே துணையே நாத விந்து அருள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அதாவது என்ன ஒரு அற்புதமான ஒரு அர்த்தம் அப்படின்னா, வெகுளியா நீ பேசாம இருக்கிறது, வெகுளியாம பேசாம இருத்தல், முகஸ்துதி செய்வோருக்கு வேண்டிய உதவிகள் செய்தல், தனக்கு தகுந்தவாறு தாளமிடுவோருக்கு பணம் முதலியான பற்பல விஷயங்களை அவங்களுக்கு செய்யறது, அவர்களுக்கு கீழ்ப்படிஞ்சி பண்புகளையும் பாராட்டையும் செய்யற ஒரு வேலையை உடையவன் குணமுடையவன் ராட்சத குணம். அதுக்கு பிறகு தன்னை சார்ந்தோர்கள், அதாவது தன் இனம், தன் மொழி, தன் குடும்பம், தன் இனம், அது மேல மட்டும் ஆகியோர் எல்லாம் அதை மட்டும் அவன் கருதுறான் அப்படின்னா அவன் வந்து ராட்சத குணமுடையவன். அது மட்டும் இல்லாம தன்னை சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் இல்லாம தன்னை மட்டும் தன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டுமே குணம் கொண்டவர்கள் என்னன்னா ராட்சத குணமுடையவர்கள். உங்களுக்கே தெரியும் இப்ப ராட்சத குணம்னா என்னன்னு.
அடுத்தது பகைவரை அழிக்க அவருடனே போராடுற குணம், தன் இனத்திற்கு மேன்மை செய்வதில் முனைந்த அதுதான் ராட்சத குணத்தினுடைய வெளிப்பாடு அப்படின்னு தன்னுடைய பாடல்ல திருவள்ளுவர் சொல்றார். இந்த குணமானது எவ்வாறு மனுஷனுக்கு உருவாகுது அப்படின்னா, கரு உருவானதிலிருந்து அவன் வாழ்க்கையில அவனை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது, மரபு வழி ஒண்ணு வருது, அந்த வழியாதான் இந்த குணம் உருவாக்கப்படுது. ஆனா இந்த குணத்தை மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கஷ்டம்தான். இந்த குணத்தை மாற்ற முடியாது. அதுக்கு நீ நாம வந்து யோகம் பயின்று யோகத்துக்குள்ள வந்து வாசி யோகமும் எந்த யோகமோ செய்து கொஞ்சம் கொஞ்சமா உங்க மனநிலை இன்னொருத்தவங்க சொல்றதை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமா மனமாற்றம் அடைந்து மாறினா மட்டும்தான் அதுக்கு சாத்தியம். நீங்க வாசி யோகம் செய்றீங்கன்னா சீக்கிரமா உங்க குணநலங்கள் மாறும். ஸோ இதுக்கு இந்த ராட்சத குணம் இருக்கணுமா வேணாமா நீங்களே சொல்லுங்க. அடுத்தது நம்முடைய ஞான வெட்டியானுடைய பாடல் 175வது பாடல்ல இந்த குணத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்றாரு நம்முடைய திருவள்ளுவர். இருளும் தாமச குணம் விசேதமேன் மேல் விளம்பல் மிகுதியா துருபழி விகடம் வஞ்சனம் செய்தல் அல்லறம் வழிபாடாக ஒழித்தல் வணக்கம் மாற அரண்டு வரும் வெகுளி எதனை விரும்பவெனல் பிறழல் செய்த நன்றியை பிரித்தல் உறுதி மாறல் பெரிதாய் விந்தை மிகவும் பேசல் கடூரம் வாஞ்சை முரலும் முகத்திடரு பகையுடனேயும் வாழ்த்தல் முன்பு உரைத்த பழியை அணைத்தல் கூறலும் ஆண்டே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. ஸோ இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஆனால் இந்த அர்த்தத்தை அவர் வந்து கம்ப்ளீட் பண்ணலை. 176வது பாடலில் தான் தாமச குணத்தை பற்றி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறாரு. அதை பார்க்கலாம். அதாவது என்னன்னா, கொலைகள் காமியம் பொய்க்குறித்தல் கோள்கள் பொல்லாங்கு குசிதம் யாவையும் புகழ் குரோதம் கொடூரம் எய்தல் அலைதல் காம தீனில் குரோதம் மதிசங்கை அசத்தியம் நாள்தோறும் எய்தல் அறிதலால் ஆண்டே கேளீர். பல பலவும் கூடி சில தொழில் விகற்பம் பகிர்தல் பரவி எனவும் ஜகதலமும் மதியா களப்பிரியன உலக மாத்தியம் சொல்லும் கருவில் தாமச குண காட்சியும் இதாண்டையே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த தாமச குணத்தை பத்தியுடைய தன்மையை இவ்வளோ அழகா சொல்றாரு. அதாவது நம்முடைய குற்றத்தால் ஏற்படும் கூடிய பழியை பிறர் மீது சுமக்கிறது தாமச குணம். பிறரை கேலி பேசுறது, எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணிட்டு இருப்பான் அவங்கள கேலியா பேசுறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு குணம் அப்படின்னு வெளிப்படுத்துறாரு. மற்றவரை வஞ்சிக்கிறது, அதுக்கு பிறகு அறத்திற்கு மாறானவற்றை செய்கிறது, உண்மைக்கு மாறானவற்றை செய்வது, இறைவனை வழிபடாம இருக்கிறது, பணிவில்லாம இருக்கிறது, வெகுளித்தன்மையா இருக்கிறது, முன்னுக்கும் புண்ணுக்கும் புறனாக மாத்தி மாத்தி பேசுறது, செய்த நன்றியை மறக்கிறது, சொன்ன வாக்கிலிருந்து விழுந்து போறது, எந்த செயலையும் உறுதியாக செய்து முடிக்காம போறது, எப்ப பார்த்தாலும் தற்பெருமை பேசுவது, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறது, பகைவனை வாழ்த்துறது, அவன் பின்னே போறது, இதெல்லாம் என்ன தாமச குணம் உடையவர்கள் தான் செய்வாங்க, வேற யாரும் செய்ய மாட்டாங்க. அடுத்தது, யாருன்னே உனக்கு ஒருத்தனை தெரியாது, ஆனா நீங்க அவனை போய் வந்து திட்டுறது, பேசுறது, இருக்கிறதில் கொடூரமான குணம் தாமச குணம். இப்போ உதாரணம், யாருன்னே தெரியாத ஒருத்தர், அவர்கிட்ட பேசியிருக்க மாட்டாங்க, அவர்கிட்ட பழகி இருக்க மாட்டாங்க, அவருடைய குணமே தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் நாம் அவரை திட்டுவோம். எதுக்கு திட்டுவோம் தெரியாது. இதெல்லாம் ஒரு கேவலமான ஒரு குணம் அப்படின்னு சொல்லி தாமச குணத்தின் தன்மையை வெளிப்படுத்துறாரு நம்முடைய திருவள்ளுவர். அடுத்தது, பிறர் உயிர்களை கொலை செய்தல், ஆண் மற்றும் பெண்ணாசை. அடுத்தது பொய் சொல்றது, புறங்கூறுதல், பொல்லாங்கு கூறுதல், பொல்லாங்கிலே குறும்பு உண்மையை குறும்பு செய்கிற ஒரு முறை இருக்கும், அது வந்து தவறான குறும்பு செய்கிறது, பழி வாங்குறது, கொடூர செயல்களை செய்கிறது, அசத்தியம் பேசுறது, பிறர் தொழிலை கெடுக்கிறது, கலகம் மூட்டுறது, தகாத காரியங்களை செய்தது, உலகத்தார் அந்த பாவி அப்படின்னு சொல்றாங்க, அது பின்னாடியே அந்த குணத்தை இவங்களை வந்து இவன் பாவம் செஞ்சவன் பாவி அப்படின்னு சொல்றாங்கன்னா அவன் யார் அப்படின்னா தாமச குணத்தினுடைய இயல்பு. அது மட்டும் இல்லாம இந்த குணத்தினுடைய செயல் என்னன்னா கிசு கிசு பேசுறது. இப்ப அடுத்தவங்களை பத்தி தப்பு தப்பு தப்பா அவங்கள பத்தி யாருன்னே தெரியாது, ஆனா நம்ம வந்து அவங்கள பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருப்போம். அப்படி பேசுறோம்னே தாமச குணம் உடையவர்கள். இப்படிப்பட்ட குணம் இருந்தது அப்படின்னா அந்த ஆன்மீகமோ அல்லது இறைவன் நாட்டமோ கிட்ட கூட நெருங்காது, அந்த பக்கம் கூட நம்மளால எட்டி கூட பார்க்கவே முடியாது. இதை நீ எரித்தே ஆக வேண்டும் என்பது சித்தர்களுடைய செயல். இதை நம்ம எரிச்சு ஆகணும், இல்லைன்னா நம்ம வந்து அந்த நிலைப்பாட்டுக்குள்ள போகவே முடியாது. இந்த குணங்கள்லாம் எங்கேருந்து வந்துச்சு? இந்த குணங்கள் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்குவோம். நம்ம அடுத்தவங்களை நம்ம கிசு கிசு பேசுறோம்னா ரொம்ப ரொம்ப தவறு. அவன் தாமச குணத்துக்கு, அவன் குணத்துக்கு சம்பந்தம் உடையவன். இந்த குணமுடையவனுக்கு என்ன பேருனா பாவின்னு அர்த்தம். பாவம் பாவம் அவ்வளவுதான், பாவி அவன், வேற எதுவும் அவனுக்கு சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. இந்த குணம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா நம்மிடம் இருக்கிற இந்த குணம் வந்து கருவிலிருந்து மரபு வழியில வந்தது. நம்ம சுத்தி இருக்கவங்க மூலியமா அடுத்தவங்களை பார்த்து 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 இந்த குணத்தை நாம ஏத்து உள்ளுக்குள்ள வர வச்சுக்கிட்டோம். ஸோ இந்த குணங்களை பார்த்து கண்டறிந்து எதெல்லாம் எடுக்கணுமோ அதை நாம குணத்தையும் நமக்குள்ள புரிஞ்சு வச்சுக்கிட்டு கரெக்டாக இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு குணத்தை நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா அதுலேருந்து நாம வெளியே வரலாம் அப்படி. அதாவது கரெக்டாக சொல்றார், கருவில் தாமச குண காட்சியும் இதாண்டையே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு.
ஸோ இதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வழி நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதுலேருந்து வெளியே வரலாம். அதாவது முக்கியமான ஒரே விஷயம் இதில் என்ன இதில் ரொம்ப ஹைலைட்டாக இருக்குன்னா, யாருன்னே தெரியாத ஒருத்தவனை நம்ம திட்டுறோம் அப்படின்னா அது ரொம்ப பெரிய தவறு. அந்த நமக்கே தெரியாமல் அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம், நம்ம திட்டி விட்டுறோம். அவங்க அவங்களுக்கு ஏதோ தெரியும், ஏதோ பேசுகிறாங்க, நமக்கு யாருன்னே தெரியும், அவங்க கூட பழகி கூட இருக்க மாட்டோம், அவங்கள வந்து பேசி கூட இருக்க மாட்டோம். ஆனால் நம்ம அவங்கள திட்டுவோம். ஸோ திட்டுற நம்முடைய இயல்பு என்னன்னா, நமக்கு ஏதோ நம்ம வந்து உயர்நிலையில் இருக்கிறோம் நம்ம நினைப்போம். கிடையாது, கீழ்நிலையில தான் இருக்கிறோம். நமக்கே தெரியாமல் நமக்குள்ள தாமச குணம் இருக்கிறது. இந்த தன்மை உடையவர்களால் அந்த நிலைக்கு ஒருபோதும் எட்டக்கூட முடியாது, உள்ளுக்குள்ள அகத்துக்குள்ள ஒருபோதும் பயணிக்க முடியாது என்பது நம்முடைய திருவள்ளுவருடைய வாக்கு. ஸோ அடுத்தது திருவள்ளுவர் மட்டுமல்ல, நம்முடைய அகத்தியர், திருமூலர், போகர் நிறைய பேர் இந்த விஷயத்துக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து நம்ம அந்த குணத்திலிருந்து பின்வாங்கி வெளியே வரணும். ஸோ அடுத்த குணத்தை பற்றி, இன்னொரு குணத்தை பற்றி நம்முடைய திருவள்ளுவர் என்ன சொல்றார் பார்க்கலாம். 177, 78, 179, மொத்தம் 177, 1, 2, 3, மூன்று வித பாடல்களில் கம்ப்ளீட் பண்றாரு. இந்த சத்துவ குணத்தை பற்றி சொல்றாரு. இந்த சத்துவ குணம் என்னன்னா சாத்வீக குணம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த குணம். அதாவது அதீத சத்துவ குணம் அறிதலனே கவித மனை மனைத்தும் படைத்த கர்த்தன் மனதில் இருப்பதெனில் விதித்த மதம் கடிந்து வாய்மதைமை ஒடுக்கும் மிகுந்த சாந்த மை தன நினைவு தகைத்திடுந்தல் உதித்த அன்பு பெருமை புகழ் குணம் விசிதம் உரிமை மறை இனரை தருமமான இயக்கல் கதித்த நல்லோருக்கு ஈதல் அறிஞர்களை வாழ்வித்தல் கருதும் இறைவனடி பணிதல் நலமறிதல் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அடுத்த பாடல் ஒன்று 178வது பாடல்லையும் அற்புதமான ஒரு விஷயத்த சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அகற்றும் பழியக்கற்றல் விளையும் பணிமொழித்த அதீத நல்லோர் பெரியோர்களுக்கு பொருளும் மீதல் இகத்தில் அறமும் தேடலும் உறவும் முறையதித்த இனமும் சுற்றத்தாரையும் கணமும் காத்து ரட்சித்தல் மிகுந்த பசியக்கற்றல் அதீத பரதேசிகள் விரும்பும் அன்னபாலாதி விளங்கும் மேவே மிதுதாண்டே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அடுத்த 179வது பாடல்ல ஆதித்திரை வாசங்கள் செய்த அருமறையோரை காணல் அருள் தேவதைகளுக்கு ஆகுபலி கொடுத்தல் தேற்றியாம் ஞான பிரகாசம் தெளிந்தவர்கள் தமக்கு சிந்தையகற்றி உபசாரம் செய்திடுதலால் போற்றிடும் புண்ணியம் செய்தலில் பசுகந்த மலர் புசுரர் தமக்கு நலம் புகழும் பூஜையளித்தல் விற்றிடும் சத்துவ குணம் விசல தலட்சணம் கண்டு விளங்கும் மூன்றின் விவரம் விதித்தவாறாது ஆண்டையே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சத்துவ இந்த சாத்வீக குணத்தினுடைய தன்மை உண்மையை பேசுறது, உயிர்களிடத்திலிருந்து கருணை மிக்க அந்த சாந்த நிலை இருக்கணும், அவரிடத்தில் அன்பு, பிறர் தம்மை போற்றிடக்கூடிய அளவிற்கு பெருமை, தமிழ் நம்மகிட்ட இருக்கக்கூடிய விளையக்கூடிய இந்த பிணிகளில் அகற்றுடைய மிக்க நல்லோருக்கு பொருளை கொடுக்கிறது, அறிஞர்களை வாழ்த்துறது, அவங்களுடைய வாழ்த்தது மட்டும் இல்லை, அவங்களுடைய அவங்களுக்கு செய்யறது, இறைவனை வழிபடல், பிறர் நலனுக்காக உழைக்கிறது சத்வீக குணம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிறர் நலனை பயன்படுத்தி சில பேர் வந்து தன் வாழ்க்கையை வந்து செயல்படுத்துவாங்க. அது வந்து அவங்க குணமே இருக்காது, ஆனால் அந்த குணம் வியாபார குணமாக இருக்கும். அந்த குணம் தவறு. ஸோ அடுத்தது மகத்தான சில செயல்களில் ஈடுபடுவாங்க. மிக்க மகிழ்ச்சி வேண்டும்னா மலர்கமல பதமாகிய உள்ளுரையும் இறைவனை வணங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பழி ஏதாவது ஏற்படும்னா அதனை அகற்ற அவங்க முயலுவாங்க. வினையையும் பிணியும் அகற்ற தம்மை உடையோருக்கு சார்ந்தவர்களுக்கு அன்பை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அறவழியில் பொருளீட்டி அன்பாக இல்லறம் அவங்க வந்து இல்லறத்தை சரியான முறையில் வழி நடத்துவாங்க. இது ரெண்டும் ஒரு மனுஷனுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். உறவினர்கள், சுற்றோர்கள், அப்புறம் பரதேசிகள்னு யாரும் தெரியாதவங்க, அதை மாதிரி ஆட்கள், அதுக்கு பிறகு யோகிகள், ஞானிகள், இவங்க எல்லாரையும் காத்து அவங்க பசியை ஆற்றி அவங்க வேண்டிய உதவிகளை செய்து சத்துவ குணத்து தன்மைகள். முக்கியமாக இன்னொரு விஷயம், இந்த சாத்விக குணத்தோட இன்னொரு தன்மை என்னன்னா, ஒரு விஷயத்தை அவங்க செய்யறாங்க அப்படின்னா அதை மற்றவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதாவது கிரைஸ்டர் சொன்ன மாதிரி தான், உன் இடது கை கொடுக்கறது வலது கை தெரியக்கூடாது, வலது கை கொடுக்கறது இடது கை தெரியக்கூடாது, ஏதோ ஒன்று. ஆனால் இந்த சாத்விக குணத்துடைய அற்புதம், ஒருத்தவங்களுக்கு அவங்க செய்யறாங்கன்னா அது மற்றவர்களுக்கு ஒருபோதும் தெரியாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு யாராவது ஒருத்தவங்க ஒரு ஹெல்ப் பண்ணுறான்னா அது ஒரு வீடியோ எடுத்து போடுறான். அது சாத்விக குணமாக கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அது சாத்விக குணம் அல்ல. அது வந்து நம்ம அது பண்ணுறதுனால உண்மையாக சொல்லப்போனால் உங்கள் குணம் தான் கெட்டு போகுது. அடுத்தவங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அது ஒரு அந்த குணத்தினுடைய உயர்நிலையான குணம். உயர்நிலையான குணம் நம்ம ஒரு விஷயத்துக்கு செய்யறோன்னா அது உங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்ற ஒரு குணம். அடுத்தது என்னன்னா, அந்த பாடல் வந்து என்ன சொல்லுதுன்னா, 7 திரையை அகற்றிய சிவயோகம் முடிச்ச யோகிகள், இந்த சிவயோகம் வாசியோகத்தை மட்டும் இல்லை, வாசியோகத்தை தாண்டி சிவயோகத்தை முடிச்ச யோகிகள் யாராவது இருந்தாங்கன்னா, சித்தர்கள், ஞானிகள், அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அருள் தேவை, அந்த அருள் தேவையாக இருக்கக்கூடிய அந்த வாழைக்கு தீய குணங்களை நாம பலியிடணும். அதாவது என்னன்னா, நம்ம இறைவனுக்கு போய் பலியிடுவாங்க ஆடு மாடெல்லாம். அந்த மாதிரி பலியிடாம நீ உள்ள இருக்கக்கூடிய உன் தேவதை வாழைக்கு நீ என்ன பண்ணணும்னா உன் தீய குணத்தை பலியிடணும். ஞானிகளுக்கு அதாவது உபசரம் அவங்களுக்கு செய்யணும், மலர்களால் பூஜை செய்யணும். சத்துவ குணத்தை அந்த சாத்வீக குணத்தினுடைய அடிப்படை தனக்குள் இறைவன் இருப்பதை உணர்றது தான் சாந்தமாக இருக்கிறது. அந்த அந்த உணர்வை உணர்றது மட்டும்தான் சாத்வீக குணம். இந்த முக்குணங்களை நன்கு அறிந்து அவங்க தீய அந்த குணமான அந்த தாமச குணத்திலிருந்து முற்றிலும் நம்ம தவிர்த்து ராஜச குணம் அப்போ அதுலேருந்து கொஞ்சம் அதில் முழுசாக இருக்கிறதும் அவசியம் இல்லை, பட் அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு இயன்ற வரையில் இந்த சாத்வீக குணத்தை நாம் வாழ்ந்தோம் அப்படின்னா நாம் உயர்நிலையை நோக்கி ரொம்ப ஈஸியாக பயணிக்கலாம். இன்னொரு விஷயம், இந்த ஆன்மீக வாழ்க்கையில் இறைவனை நோக்கி இருக்கக்கூடிய பயணத்தில் யார் ஒருவர், நிறைய பேருக்கு சில விஷயங்கள், எல்லாருக்கும் சில விஷயங்கள் கிடைச்சிடாது. ஆனால் இந்த சாத்வீக குணம் உடையவர்களுக்கு மட்டும் எல்லாமே ஈஸியாக அவங்களுக்கு வந்துடும். இந்த ராட்சத குணமும் தாமச குணமும் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இந்த சாத்வீக குணம் ரொம்ப அற்புதமான குணம். இந்த குணமுடையவர் யார் அப்படின்னா யோகி, இறைவன். நாம் வந்து யாரெல்லாம் ரொம்ப போற்றுறோமோ, ரொம்ப பயங்கரமாக ஒரு போகர், யாரெல்லாம் பெரிய விஷயமா நம்ம வந்து அவங்கள பார்க்குறோமோ அவங்க எல்லாரும் இந்த சாத்வீக குணங்களில் தான் இருப்பாங்க. அவங்க நாம் புரிஞ்சிக்கவே முடியாது இந்த குணத்தை மட்டும். இப்போ உதாரணம், கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய்யாதீங்க, என்னை நேசிங்க அப்படின்றார். ஏன்னா நீங்கள் அவரை புரிஞ்சிக்கவே முடியாது, புரிஞ்சிக்கிறதுக்கான வாய்ப்பே அமையாது. அதுக்கு காரணம் என்னன்னா அவர் ஒரு அற்புதமான சாத்வீக குணமுடையவர். இதை மாதிரி நீங்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய பல பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் சாத்வீக குணமுடையவர்கள், அவங்கள நம்ம புரிஞ்சிக்க முடியாது. சாத்வீக குணமுடையவர்களே புரிஞ்சிக்க முடியாது, அது கஷ்டம். அதனால சில பேர் சாத்வீக குணமுடையவர்களை என்ன பண்ணுவாங்க, தாமச குணமுடையவர்களை திட்டுவாங்க, ராட்சத குணமுடையவர்களை இவங்களும் சேர்ந்துக்குவாங்க கூட. சாத்வீக குணமுடையவர்களை சில பேருக்கு வந்து பிடிக்காது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த குணம் வந்து ஏற்று இதுக்கும் அதுக்கும் மித்ரு சத்துரு மாதிரி. ஸோ அதனால அதை அக்செப்ட் பண்ணிக்காது. ஆனால் தாமச குணத்திலேருந்து மீண்டும் வெளியே வந்தே தீரணும். ஸோ இதை மீண்டும் வெளியே வந்துட்டோம் அப்படின்னா அந்த நம்ம அந்த குணங்களுக்கு நாம் ரொம்ப மாற்றம் முக்கியத்துவம் கொடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தியானம் பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம், ஆன்மீகத்துக்கு வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டோம், எல்லாம் பண்ணுறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை என்னென்னா உன்னுடைய குணத்தை மாற்றுறதுக்கான வழிமுறையை தான் இது சொல்லுது. இறைவனுடைய அடிப்படை அதுதான். அந்த குணத்தை மாற்றுறதுக்கான வழிமுறையை நம்ம வந்து மாற்றுறதுக்கான வேலையை நம்ம செய்யறதே இல்லை. ஸோ இயற்கையான ஒரு குழந்தையோட குணம் சாத்வீக குணம் தான். ஆனால் அது வளர வளர சுற்றி இருக்கக்கூடிய மரபு வழி சூழ்நிலைகள் அதனால் அது என்ன ஆகுது அப்படின்னா தாமச குணத்தன்மையை பெறுது. இன்னொரு விஷயம், நமக்கே தெரியாமல் இந்த உலகத்தில் இந்த நமக்கே இந்த குணமே இல்லைன்னா கூட இந்த தாமச குணத்தின் தன்மை நமக்குள்ள யாரோ ஒருத்தர் நமக்கு டெய்லி சாப்பாடு மாதிரி நமக்கே தெரியாமல் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நாமளும் என்ன பண்ணுறோம், அந்த குணத்தை நாமளே நமக்கே தெரியாமல் வளர்த்துக்கிட்டே இருக்கோம்.
இந்த சாத்விக குணத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் தாமச குணத்தின் தன்மையை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நமக்கே தெரியாமல் இந்த குணத்தை ஒரு ஒரு நாளும் நமக்கு தீனி போட்டுகிட்டே இருக்காங்க நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்மளோட சொசைட்டி அண்ட் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் இந்த தாமச குணத்தை மட்டும்தான் வளர்த்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த தாமச குணம் தான் என்ன பண்ணும் அப்படின்னா பிரபலமாக ஆகும். இப்போ ஒருத்தரை கிசு கிசு சொல்கிறீங்க அப்படின்னா அதுதான் பிரபலப்படுத்தும். யாருனே தெரியாதவங்களை திட்டிட்டு இருக்கீங்கன்னா அதுதான் பிரபலப்படுத்தும். ஸோ அதனால இந்த தாமச குணத்தினுடைய இதை வந்து வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. உதாரணம் மீடியா அப்படின்னா அது ஒரு கான்செப்ட். ஸோ அதில் என்ன குணம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குன்னா தாமச குணம் தான் அதிகமாக ஸ்பெஷலாக இருக்கும். சத்துவ அந்த சாத்விக குணம் வந்து அங்கே கிடையவே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து சிக்கிட்டு இருக்கோம் நமக்கே தெரியாமல். ஸோ spritual அப்படின்னா அந்த ஒரு உங்களுடைய குணத்தை வளர்க்குறதுக்கு தான் முதல் உரிமை இருக்குது, முதன்மை தன்மை அதில் தான் இருக்குது. நீங்கள் ஒரு குரு கிட்ட போனீங்க அப்படின்னா குரு என்ன பண்ணுவார்னா இந்த குணத்திலேருந்து இந்த மாற்றி இந்த சாத்விக குணத்துக்கு தான் நம்மளை வழி நடத்துவார். முதல் இந்த உனக்கு முழுமை அடையாத பட்சத்தில் அவரை நம்ம புரிஞ்சிக்கவே முடியாது. ஸோ இந்த சாத்விக குணத்துக்கு நாம் பயணிக்கணும். சில பேர் சாத்விக உணவு எடுத்துக்குவாங்க, சாப்பிட்றதெல்லாம் வெஜிடேரியனாக இருப்பாங்க. ஆனால் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா தாமச குணத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா சாத்விக உணவு சாப்பிட்றதுனால நம்ம வந்து சாத்விகமாக ஆயிடுவோம்னு கிடையாது. சில பேர் வந்து அந்த சாத்விக உணவு சாப்பிட்றதுனால தாமச குணம் தான் அதிகமாகவே இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளே சொல்கிறேன், யாருன்னே தெரியாது ஒருத்தர் அவரை போய் திட்டின்னு இருப்பாங்க. ஏன் அப்படி திட்டணும் அவசியமே இல்லை. அது நீங்களே யோசிக்கலாம். யாருன்னே தெரியாது அவரை போய் திட்டிட்டு இருப்பாங்க. ஸோ சில பேர் அவரை தெரியும், மூஞ்ச ஃபேஸ் தெரியும், ஆனால் அவர் உங்ககிட்ட பேசியிருப்பார், பழகிருப்பார், பழகிருக்க மாட்டார், எதுவுமே இருக்காது. உங்களுக்கு அவருக்கு எந்த ஒரு கனெக்ஷன் இருக்குது, ஆனால் அவரை நீங்கள் திட்டிட்டு இருப்பீங்க. அது ஏன் திட்டுறீங்க, எந்த உணர்வுலன்னு திட்டுறீங்கன்னா அவங்களுடைய தாமச குணத்தின் தன்மையினால் தான் அது வெளிப்படுது. ஸோ இதெல்லாம் நமக்கே தெரியாமல் நம்ம நடக்கக்கூடிய விஷயங்கள். இதை சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த 96 தத்துவங்கள்ல இதை நீ எரித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நாம இந்த சாத்விக குணத்துக்கு வந்தே ஆகணும். யார் ஒருவர் இந்த சாத்விக குணத்துக்கு வரீங்களோ அவங்க வரும்போது பல வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா உங்களுக்கே தெரியும், இதை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுருப்பீங்க. ஆனால் இது ஒரு ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு பதிவாக இருக்கும் கூட. நீங்கள் சாத்விக குணத்துக்கு வாங்க. ஸோ சாத்விக குணத்துக்கு வர்றதுக்கு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. வெறும் தியானமோ அல்லது ப்ரேயரோ அல்லது யோகமோ பயின்றா மட்டும்லாம் வந்துட முடியாது. இது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த 96 தத்துவத்தில் தாமச குணத்தையும் ராட்சத குணத்தையும் கடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப டஃப் ஜாப். இந்த இடத்துக்கு வரல அப்படின்னா உள்ளுக்குள் அகத்துக்குள் நாம் செல்ல முடியாது. இதெல்லாம் என்னன்னா அகத்துக்குள் போகிறதுக்கான வழிதான். இப்போ இந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த சாத்விக் குணத்துல நான் பார்த்துருக்கேன். என்னுடைய குருநாதர் சாத்விக குணத்துல இருப்பார்.
அவருக்கு எல்லாமே ஈஸியாக வந்துடும். அவருக்கு இதெல்லாம் வருது, எப்படி வருதுன்னு எனக்கே தெரியாது. மேனிஃபெஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக சாத்விக குணம் உடையவர்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஆனால் அந்த குணத்தை வந்து தனக்குள்ளே வைத்திருக்கிறதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்களே கிடையாது, ரொம்ப சுலபம். அந்த மனநிலையை அந்த சாந்த நிலையில் அவங்க இருப்பாங்க. அதனால அது இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு டிவைன் ஒரு கேரக்டர்ஸ். ஸோ இந்த கேரக்டரை நம்ம வந்து பிடிக்கணும். பிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த கேரக்டரை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணணும். அப்போ தான் நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும், இன்னும் ஆழமாக போக முடியும். இந்த குணமே நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவன் குணத்துக்கு நிகரே கிடையாது. இறைவனுடைய அந்த உள்ளுக்குள் பயணித்து இறைவனை பார்க்கறதுக்கான அந்த குணத்துக்குள்ளே போகிறோம். அவருடைய குணம் இந்த குணம் உடைய இல்லாதவர்கள் அந்த குணத்துக்கிட்ட போய் நெருங்க முடியுமா? முடியாது. ஸோ அதுக்கு நாம் நம்மளை நாமளே தயார்படுத்திக்கிறதுக்கான அருமையான ஒரு நிலைப்பாடு இது. முயற்சி செய்யுங்கள். சாத்விக குணத்தை இன்னும் அதிகப்படுத்துங்க. அறவழியில் பொருளை நீட்டி அன்பான இல்லறை நடத்தி நம்ம வாழ்க்கையை அருமையாக வாழ்ந்து கொள்ளுவோம். ஸோ இதுதான் 96 தத்துவத்தில் இருக்கக்கூடிய 80லேருந்து 82வது தத்துவம். இந்த தத்துவத்தை நாம் எரிக்க வேண்டும் அப்படின்று நம்முடைய சித்தர்கள் சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். நாம் இந்த குணத்தை மறந்து விட்டோம். நமக்கே தெரியாமல் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. நாம் சாத்விக குணத்தை நோக்கி பயணிப்போம். இதுதான் உண்மையான ஆன்மீக வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா இதுதான். இந்த குணம் இல்லாதவர் ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையவே முடியாது. ஸோ நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தத்துவங்களை பார்ப்போம். அடுத்தது என்னென்னா 83, 84 நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபர்ஸ்ட் முதல் தத்துவத்துலேருந்து நான் இவ்வளோ தத்துவங்கள் போட்டிருக்கேன், 96 தத்துவங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா தத்துவங்கள் ரொம்ப முக்கியம். நம்ம யோகம் அது இது எல்லாம் பயின்றோம், தத்துவங்கள் நம்ம பார்க்கல கண்டுக்கல அப்படின்னா வேஸ்ட். ஆக்சுவலி நம்ம அடுத்த கட்டத்துக்கு நோக்கியே எதையும் நமக்கு புரியாது, எதை போனாலும் கன்ஃபியூஸாக இருக்கும், என்னென்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருப்போம். இது ரொம்ப சீக்ரெட்டான சில விஷயங்கள் பாருங்கள். நன்றி. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும் கூட. நன்றி. Thank you very much.